காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சியில் அதிமுகவினர் அதிமுக நகரச் செயலாளர் பிரேம்சேகர் ஏற்பாட்டில் திமுக ஆட்சியின் அவலங்களை குறித்த துண்டு பிரசுரங்கள் மூலமாக பொதுமக்களிடம் வழங்கி திணை பிரச்சாரம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பேரணியாக சென்று வீடு வீடாக துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் we. Somasundaram, அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், முன்னாள் எம்எல்ஏ கே. பழனி, மாவட்ட துணைச் செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் மற்றும் எஸ். எம். சுந்தர்ராஜன், இளைஞரணி மாநில செயலாளர் சிவக்குமார், அம்மா பேரவை கே. யு. சோமசுந்தரம், மாவட்ட தொழில்நுட்ப அணி செயலாளர் சேகர், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர் எம். வி. பழனிராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போதைப் நடமாட்டம், இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமா இருக்கு. ஆட்சி ஆகட்டும், மீண்டும் இரட்டையில ஆட்சி வந்து எடப்பாடியார் முதலமைச்சரா வரணும். எல்லாம் ரெட்டையிலைக்கு ஓட்டு போடுங்க.